வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி முப்பத்தைந்தாம் பாடல். விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகாண மலர்கழல் என்று அருள்வாய். மதி வாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நற்கதி காண அருள்வாய். விதி காணும் உடம்பை, விதி என்னும் நான்முகன் படைத்தது இந்த உடம்பு, ஆதலால் இது விதி காணும் உடம்பு. விடாவினையேன் பிறப்பு பிறப்பு என்று ஓயாமல் பிறத்து விடாமல் பிறந்து வினை நிறைந்த அடியேன். ஓய்வே இல்லை அந்த பிறப்புக்கு, பிறந்துக்கிட்டே இருக்கும், சலிச்சு போகிறார். கதிகான நல்ல கதியை அடையும் பொருட்டு பூர்வ வினையாக ஏற்படும் தேக அபிமானத்தை விடுதல். மலர் கழல் என்று அருள்வாய். தேக அபிமானத்தையும் பிற பற்றுக்களையும் விட்டுவிட்டு உன் பாத கமலங்களை பணிவது எப்போது என்று கேட்கிறார். எப்போ பார் பிறந்துக்கிட்டே இருக்கோம் அப்பா, நல்ல கதின்றது எப்போ வரும், எப்போ உன்னுடைய திருவடி தீட்சை பெறும், நல்ல நாள் வரும் என்று கேட்கிறார். நின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்வாய். இந்த தேகத்தை கழித்தருள உன் திருவடி தீட்சை அருள்வாய். திருவாசகம். பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வாழ்க. அருளாளர்கள் பிறவாமை வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். பிறப்புகளை ஒழிக்காத நான் என்று நற்கதி காண அருள் புரிவாய் என்று கேட்கிறார் அருணகிரியார். மதி வாழ் நுதல் வள்ளியை, பிறை போன்ற சந்திரனை போன்ற நெற்றியை உடைய வள்ளி, அவளைத் தவிர துதியா விரதா சுரபூபதியே. தேவலோகத்து அரசனான முருகன் வள்ளியைத் தவிர வேறு யாரையும் துதிப்பது இல்லை என்று விரதம் பூண்டிருக்கிறான். விரதா துதியா விரதா சுரபூபதியே, வள்ளியைத் தவிர வேறு யாரையும் துதிப்பதில்லை என்று விரதம் மேற்கொண்டு இருக்கிறான். என்ன காரணம்? இறைவன் தானே விளங்கும் பொழுது பிரம்மமாய் செயலின்றி இருக்கின்றான். நம்ம சொல்லுவோம்ல, செவனேன்னு இருக்கான்னு, அது போன்று இறைவன் தானே விளங்கும் பொழுது பிரம்மமாய் செயலின்றி இருக்கிறான். சக்தியுடன் சேர்ந்து செயல்படும் போது சலனம் ஏற்படுகின்றது.
அதன் விளைவாக சிருஷ்டி, ஸ்திதி, லயம் முதலிய தொழில்கள் ஆரம்பமாகின்றன. ஸ்திதி என்பது உயிர் கொடுப்பவன், பராமரிப்பவன் என்று பொருள். லயம் என்றால் சிறிதும் இன்மை, என்டையர் ஆப்சன்ஸ் என்று பொருள். ஆகவே ஆதிசங்கரரும் சௌந்தர்ய லகரியில் முதல் ஸ்லோகத்தில் சிவசக்தியா என சுட்டி காட்டியுள்ளாரா சிவசக்தியா என்று சுட்டி காட்டி உள்ளார். சான்றோர்கள் வாக்கு. முருகனே சரணம் என்று கிடந்த பக்தை தெய்வ யானை, கிரியாசக்தி. வழிபாட்டு முறையில் இறைவனை அடைவது. வள்ளி இச்சாசக்தி, அன்பின் மூலம் ஆண்டவனை அடைவது. இது வள்ளி சன்மார்க்கம் என்பர். முருகன் பரம்பொருள், வள்ளி மனித ரூபத்துடன் பக்தி செய்து காதல் கொண்டு பரம்பொருளை அடைந்தாள். அடியார்களுக்கு வள்ளியை அவள் அன்பை எடுத்து உரைக்கிறார், எடுத்து காட்டுகிறார் அருணகிரியார். அவளது அன்பு அதிதீத அன்பினால் முருகன் அவளை துதிக்கிறார். பற்றை விட்டால் அவா நீங்கும், அவா அகன்றால் வினை நீங்கும், வினை நீங்கினால் மறுபிறவி கிடையாது. தன்னுடன் சேர்ந்து இருக்கும் வள்ளியின் அன்பும் அடியார்களின் அன்பும் ஒன்று என்று முருகன் உணர்த்துகிறார். பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு முருகனின் அனுக்கிரகம் கிட்டுகிறது என்கிறார் அருணகிரியார். Thank you.